நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான், ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லிட்டும் வரோம். இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம். அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்னம், அதுதான் உங்கள் லக்னம். அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்ருக்கோம். இது வந்து ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது. லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன். இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும், லக்னம் ஒன்று இருக்கும், ஒத்துருக்கும். ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார். அப்போ மேஷ லக்னத்துக்கு சனி 11ல் நல்லா இருக்கார், அப்போ நல்லது செய்வார். அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த 11ல் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட 11ல் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும். அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும். சனி வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், குரு பகவான் 1 வருஷம் இருப்பார், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தனுசு லக்னம் காலபுருஷனுக்கு 9வது வீடு. இப்போ இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்பேற்பட்ட பலனை பெறப்போகிறீர்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ராசிநாதன் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தவர் இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். சரியான இடமான சரியில்லாத இடம்தான். சரி, ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்த போதிலும் ஸ்தானபலம் இல்லை 6ஆம் இடத்துல. இதெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. எதிர்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய வலிமையும் இருக்கும். கடன் சுமை கொஞ்சம் படிப்படியாக குறையும். மற்றபடி குரு பார்வையை பார்க்கலாம் வாங்க. குரு 10ஆம் வீட்டை பார்த்தார். 10ல் கேது இருந்தது, குரு பார்க்கலை. இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ தொழிலில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று தொழிலில் வந்து ஒரு பம்பரமாக சுழல ஆரம்பிப்பீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ரெட்டிப்பு வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். தொழிலில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நல்ல சம்பாத்தியங்கள் இருக்கும். நிச்சயமாக ஏமாற்றங்கள் இருக்காது, மாற்றங்கள் தான் இருக்கும். இப்போ நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். சரி, உத்தியோகத்தில் இருக்கிற எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன் எதுவும் கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டம் இப்போ ப்ரொமோஷன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு விட்டு போச்சு, இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இப்படி உத்தியோகத்தில் வந்து மேலதிகாரி சக ஊழியர்கள்லாம் டார்ச்சராக இருந்தாங்க, சரி கோஆப்ரேஷனே பண்ணலை, ஏன்டா வேலைக்கு போகணுன்னு இருந்துச்சு. இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை, சூப்பர். இப்போது கேது மட்டும் இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி இருக்காது, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். இப்போ கேதுவை குரு பார்க்குறதால இன்னும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வேலை பார்ப்பீங்க. நீங்கள் வந்து காசு பணம் போடுங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, தொழில் வளர்ச்சி இருக்கும். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ, ஒரு பத்திரிகை துறை, மீடியா துறை, இல்லை அரசியல், இல்லை அரசாங்கம், எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை கலைத்துறையில் முயற்சி பண்ணுறீங்க, கலைத்துறையில் கிடைக்கும். அதனால் அதே மாதிரி தொழில் ஆரம்பிக்கணுமா, தாராளமாக ஆரம்பிக்கலாம், நல்ல சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்க தொழில், அதாவது தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி அப்படின்னு சொல்லணும். அதாவது ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடச்சி நல்ல சம்பாத்தியம், நல்ல வருமானம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தொழிலில் வந்து ரெட்டிப்பு வருமானம் வரும். ஏற்கனவே தொழில் சிம்பிளாக இருந்து இப்போ வளர்ச்சியாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, அப்படி ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம்.
அடுத்தது 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 12 என்பது செலவுகள் செய்யக்கூடிய இடம். சுப செலவுகள் தான் ஏற்படும். அப்போ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ண, கார் வண்டி வாங்க, இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பாருங்கள், 10ஆம் இடத்தை குரு பார்த்தார், தொழில் நல்லா இருக்குது. அப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், நல்ல வருமானம் வரப்போகுது, ரெட்டிப்பு வரும், பணம் மழை பொழியும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை, அன்னோன்யம் இல்லை, ஏனோ தானோன்னு நாங்களும் குடும்பம் பண்ணோம். ஆனால் இப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறதால குடும்பத்தில் ஒரு அன்னோன்யம் இருக்கும், ஒரு ஒற்றுமை இருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, ஒரு ப்ளசன்ட் இருக்கும், ஒரு அமைதியான ஒரு சூழல் இருக்கும். அதுவே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங், கடவுளுடைய அனுகிரகம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். ஜோசியராக இருந்தால், வழக்கறிஞராக இருந்தாலும் உங்களுக்கு வாக்கு வன்மையால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆசிரியருக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். இப்படி இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 12ஆம் இடத்தை குரு பார்த்து இருக்கிற காசு செலவு பண்ணணும், சுப செலவு பண்ண வைக்கிறார். ஸோ மொத்தத்தில் குருவினுடைய ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்வை பலம் கோடி நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ராகு பகவானை பார்க்கலாம். ராகு பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் 4ஆம் இடத்துல இருக்க போகிறார். 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், தாயார், இது போன்ற இடங்கள். அப்போ நீங்கள் வந்து வீடு வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, பூமி வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 20 லட்சம் வச்சுருக்கிறீங்க, கடன் வாங்கி ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு வாங்கலான்னு எதிர்பார்ப்பீங்க. கட்சியில் அது 60 லட்சம் 70 லட்சத்தில் கொண்டாந்து விட்டுரும். ஏன்னா 4ல் ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி வாங்குவீங்க. அது கார் ஆகட்டும், வீடு ஆகட்டும், இல்லை மனை ஆகட்டும், எதுவாகட்டும். அதே போல் பிள்ளைகளையும் வந்து படிக்க வைக்கிறதுக்கு சாதாரணமாக ஒரு 5 லட்ச ரூபா போதும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அது கட்சியில் பார்த்தா 10 லட்ச ரூபா ஆகிடும். இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க. இப்படி ஏதாவது ஒரு நிலையை தரும். பிறகு எஸ்டிமேட்டை தாண்டி நிற்கும், பிரம்மாண்டத்தை தாண்டி நிற்கும் கடன் காட்சிகள் வந்து உட்காரும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை.
இப்போது தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு பக்கம் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு வைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி சிறப்பாக இருக்குது, இப்படி இப்போ போயிட்டுருக்கிற தசாபுத்தி நல்லா இருக்குது பிறப்பு ஜாதக அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா போகும். அது சரியில்லைன்னா இதுவும் உங்களுக்கு சரியில்லாமல் உங்களுக்கும் மருத்துவ செலவு வைக்கலாம். மற்றபடி ராக பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை தான் தருவார். பசங்களை பெருசாக படிக்க வைப்பார், பெருசாக படிக்க வைப்பீங்க. பெருசாக வீடு வாங்கணும், பெருசாக இடம் வாங்கணும், பெருசாக வீடு கட்டணும் அப்படின்னு எல்லாம் பெரிய நினப்பில் தான் போகும். பெருசாக தான் முடிப்பார், செய்வார், ஏற்பாடு பண்ணுவார். அதே போல் இந்த கேது 10ல் இருக்கிறது ஒரு ஞானத்தை கொடுக்கும் உங்களுக்கு. தொழிலில் உத்தியோகத்தில் இந்த குரு பார்க்குறதால எப்பவுமே இல்லாத ஒரு இன்ட்யூஷன், ஒரு தொழிலில் ஒரு யுக்தி, ஒரு உத்தியோகத்தில் ஒரு தந்திரம், ஒரு புத்தி, இதெல்லாம் பிரயோகம் பண்ணி அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது கேதுனுடைய நிலை. இப்போ ராகு கேதை பார்த்தாச்சு, சனி பகவானை வாங்க பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் இருக்கார், 3ஆம் இடத்துல இருக்கார். எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ சனி இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்க போகிறார் உங்களுக்கு. 3ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம் சூப்பருங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகுது உங்களுக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சாதனை புரிய போகிறீங்க. சாதாரண நிலையில் இருந்தவங்க பெரிய சாதனை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 3ஆம் இடத்து சனி பகவான் உங்களை ஏற்படுத்தி தருவார். ஆனாலும் கூட இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். சரி, பார்வை பலத்தை பார்க்கலாம். 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். பூர்வீகத்தில் ஏதாவது இது வரைக்கும் நல்லா போயிருக்கும், திடுதுப்புன்னு பார்த்தா பங்காளிங்க சண்டை, வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னுவான். இல்லை வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் வேறு ஒருத்தன் வேலையை தள்ளி போடுவான். அவன் இடத்துல அவன் போடாமல் உங்கள் இடத்துல ஒரு 2 அடி எடுத்து தள்ளி போட்டுப்பான். இப்படி ஏதாவது ஒரு டிஸ்பியூட், அப்புறம் அதை போய் சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்படி ஏதாவது ஒரு பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்போ பூர்வீகத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தணும்னா அப்போ நீங்கள் வந்து பூர்வீகத்திற்கு அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், இந்த ஷேர் மார்க்கெட், இதில் ஈடுபாடு இருக்கும் பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இதில் போகாதீங்க. சீட்டாட்டத்துக்கோ இல்லை ரேஸுக்கோ இல்லை ஷேர் மார்க்கெட்டுக்கோ நம்பி போய் இறங்கி இருக்கிற காசை இழந்து திரும்பி வராதிங்க. எச்சரிக்கையாக இருங்க.
அதே நேரத்தில் இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் குழந்தை பாக்கியம், திருமணம் ஆயிருக்கும். திருமணமானால் உடனே 10 மாதத்தில் குழந்தை கிடச்சிருது இல்லை, ஒரு வருஷத்தில். இப்போ இந்த ஓராண்டு தள்ளி போகக்கூடிய ஒரு நிலை கூட வரலாம். இப்போது அதுபோல் ஒரு நிலை, அதாவது இந்த ஓராண்டு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு 6 மாதம் தள்ளி குழந்தை பிறக்கலாம். குழந்தை பாக்கியம் லேட். ஏன்னா இவர் பேரே லேட் லத்தீப் தானே சனி பகவானுக்கு. பார்க்குற இடத்த பாழ் பண்ணுவார், லேட் பண்ணுவார், பழுதாக்குவார். அப்போது 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். நீ உங்கள் சந்தோஷம் பறி போயிடும். இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்தோஷம் பறி போயிடும். நிலவரத்தை பார்த்தீங்கன்னா கலவரமாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது இந்த சனி 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை யார் ஒருவனுக்கு சனி பார்த்தால் பாக்கியம் தடைபடும்ல. பா அவன் நல்ல டைப்புப்பா, அவன் கொடுத்துருவான்பா, அவன் நம்ம மேலே நல்ல மரியாதை வச்சுருக்கான், அவனும் வசதியாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சி நீங்கள் காய நகர்த்திங்க, அவனால் தரவே முடியாது. உங்கள் நேரம் அவனை போய் படுத்தும். கடைசியில் தர முடியாத சூழ்நிலை நீங்கள் ஏமாந்து போவீங்க. அதாவது எது ஒன்றும் கிடைக்கும்னு நம்பி உங்கள் கைக்கு வந்துடுச்சியா அப்படின்னு நினைப்பீங்க. கிடைக்க வராது, வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி தான். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறதால அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதுலேயும் குறிப்பாக இந்த சிம்மத்தை சனி பார்க்குறதால அரசியல்வாதிகள் இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க நல்ல படிப்படியாக வளர்ச்சி இருக்கும் அவங்களுக்கு. திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு டீ ப்ரொமோஷன் கிடைக்கும். கட்சியில் செல்வாக்கு இழந்துருவாங்க. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களும் அப்படித்தான். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தால் பாக்கிய தடை, தடை மட்டும் இல்லை, அது சின்னாபின்னமாயிடும். அடுத்தது விருச்சகத்தை பார்க்கிறார். விருச்சகம் என்பது 12ஆம் இடம். 12ஆம் இடத்தை குரு பார்த்து சரி பண்ணுவார். ஆனால் சனி பார்க்குறாரு இல்லை, அவர் வேலையை அவர் செய்வார் இல்லை. தூக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் சுப செலவும் ஏற்படும் குரு பார்க்குறதால. சனி பார்க்குறதால அசுப செலவும் உண்டாகும். அசுப செலவு என்ன, குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் போவோம், ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் ஒரு வாரம் வச்சுருப்பீங்க, ட்ரீட்மெண்ட்டு 5 லட்சம் ஆச்சு காலி அப்படின்னுவீங்க. அதுதான்.
அப்போது 12ஆம் இடத்தை சனி பார்க்கறது. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, செலவு பண்ணாலும் நல்லபடியாக தேடி வந்துட்டாங்க. குரு பார்க்க கோடி நன்மை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் செலவினங்கள் ஏற்படும், அசுப செலவும் சுப செலவும் சேர்ந்தே வரும். சரி, கடைசியாக என்ன தான் சொல்ல வரீங்க? குருவால் 100% நன்மை, சனி பகவானால் 50% நன்மை, 50% தீய பலனும் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்கு. ராகு நிறைய ப்ளஸ்ஸும் கொடுப்பார், மைனஸும் கொடுப்பார். மொத்தத்தில் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு, இந்த ஓராண்டு நிச்சயமாக நல்லாவே இருக்கும். ஆனால் நம்ம எதை எதெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.